Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து நமக்கு சரியான கண்டென்ட் கிடைக்கிறது இல்லை. சிம்பிளான வேலை தான், அதனால் அப்படியே போய்கிட்டு இருக்கு. நானும் வீடியோ போடுறது பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டலை. சரி, நான் இப்போ இங்கே இருக்கேங்கிறத நம்ம வந்து தெரியப்படுத்தணும்ல, அதனால் இன்றைக்கி ஒரு விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பத்தா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி நிற்கேன். போயிட்டு முடி வெட்டி 2 மாதம் கிட்ட ஆக போகுது. அதை கொஞ்சம் லைட்டாக பட்டி டிங்கரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து வாரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கூட போயிட்டு அப்படியே அங்கே பத்தா பக்கத்தில் ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்படி ட்ராப் பண்ணால் அங்கே இறங்கிட்டு அப்படியே பத்தா போயிட்டு நமக்கு இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறிலாம் வாங்கலை. சாம்பார் வச்சே ரொம்ப நாளாக ஆகிப்போச்சு. வெறும் மீன் குழம்பு தான் வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ போய் சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் அங்கே வாங்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வரலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு பத்தா போய். இங்கே ரூமில் கடந்து கடந்து நமக்கும் பொச முட்டி போச்சு. அதனால் இன்றைக்கி வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நேற்று ராத்திரி சொன்னேன், இந்த மாதிரி நாளைக்கு நான் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ சரி போயிட்டு வா, போயிட்டு ஒரு 2 மணிக்குள்ளே வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 2 மணிக்குள்ளே நம்ம வந்துடலாம். வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுடைய சொந்தக்காரன் வீட்டுக்கு போவாங்க. அங்கே போய் நம்ம பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 1:30 2 மணி போல் வீட்டுக்குள்ளே வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பெர்மிஷன் இப்போ ஓகே ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பத்தா கிளம்பலாம். நண்பர் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வாரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் காரில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். போயிட்டு காலையில் ஃபஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நண்பரை கலத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பத்தா போகணும். பார்ப்போம். அவருக்கு வந்து வர்றதுக்கு நேரம் இருக்காது. அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான். அதுக்கப்புறம் அவருக்கு வேலை வந்துடும். அதனால் அவர் போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு நம்ம 2 மணி வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் வரலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க, நம்மளுடைய பத்தா விழாக்கு இன்றைக்கி எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம நண்பர் வந்து வந்துட்டார். நண்பருங்கிறத விட அவர் வந்து ஒரு வகையில் சொந்தக்காரர் தான். எப்படியோ கண்டுபிடிச்சி சேர்ந்தாச்சு. இப்போ வந்து அவர் தன்னை வந்து காமிக்க மாட்டார், காமிக்க விரும்பலை. ஏன்னு சொன்னால் அவங்க வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கார் எடுத்துகிட்டு சுற்றுறான் வைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வேறு மாதிரி போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் அதனால் யோசிக்காரு. சரி, பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி போய்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். இங்கே அதிகமாக வந்து இந்த ஏரியாவில் வந்து மலையாளி ஹோட்டல் தான் இருக்குது. அதனால் நம்ம இப்போ அங்கே தான் போக வேண்டியிருக்கோம். ஒரு சூப்பர் ஹோட்டல் இருக்குது, புது ஹோட்டல் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நம்ம போய் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தால இன்னொரு நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கே முடிச்சிட வேண்டியதான். சரி வாங்க பார்ப்போம். இது ஒரு மெட்ரோ ஸ்டேஷனு. ஆனால் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் நமக்கு ரூமும் கிடைக்கிறது இல்லை வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். மெட்ரோவில் போகிறதுக்கு நமக்கு வந்து 4 ரியால் தான் டிக்கெட்டு. ஆனால் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு நம்ம எப்படி பார்த்தாலும் நடந்து வர முடியாது, டாக்ஸியில் தான் வரணும். அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 10 ரியால்லேருந்து 15 ரியால் வரைக்கும் ஆகும். அதுதான் பெரிய பிரச்சனை. இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து மெட்ரோவில் எல்லா இடத்துக்கும் போகலாம். இதுதான் வந்து அந்த ஹோட்டல்னு சொன்னார். சரி, இது பக்கத்தில் ஏதாவது பார்க்கிங் கிடைக்கான்னு பார்ப்போம். பார்க்கிங் பெரிய பிரச்சனை. ஆனால் இந்த லீவு நாளில் வந்து ஹோட்டலில் நிறைய பேர் வெளியிலேருந்து சாப்பிட வருவாங்க. அப்படிங்கும்போது கார் பார்க்கிங் கிடைக்காது. நம்ம கொஞ்சம் தள்ளி போய் தான் போட வேண்டியிருக்கும். சரி, அங்கேருந்து நடந்து வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காரை ஒரு வழியாக பார்க் பண்ணியாச்சு. ஆனால் கொஞ்சம் தூரம் தான். இந்த பெட்ரோல் பங்குக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உதுமான் பின் அப்பான் ரோடு. ஏற்கனவே இங்கே ஒரு 2 மாதம் வேலை பார்த்தேன் ஒரு வீட்டில். அதனால் இந்த ரோடு நமக்கு பழக்கமான ரோடு தான். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மெட்ரோ இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இங்கேருந்து நமக்கு வெளியில் எங்கேயும் போகிறதா இருந்தால் ரொம்ப ஈஸி. நான் அங்கேருந்து வேலை தேடுறதுக்கெல்லாம் வந்து பஸ் ஸ்டாப்பு இந்த ரோட்டில் தான் வந்து நிறைய பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே வரைக்குமே இருக்குது. எதில் ஏறினாலும் நம்ம மெட்ரோவில் போய் ஜாயின் பண்ணிடலாம். இப்போது இது வந்து 231 நம்பர் போட்டிருக்காங்க பாருங்கள், உதுமான் பின் அப்பான் ரோடு. இப்போ இந்த ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு தடவை போகிறேன், போயிட்டு பார்ப்போம். இதுதான் அந்த ஹோட்டலு. உள்ளே போய் பார்ப்போம். மலையாளி ஹோட்டலுங்கிறாங்க, எப்படி இருக்குன்னு தெரியலை. ஹோட்டல் உள்ளே வந்தாச்சு. இப்போ நண்பருக்கு பார்த்தீங்கன்னா கீ ரோஸ்ட் அவர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. கீ ரோஸ்ட்டுக்கு என்ன இருக்குது? ஒரு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, ஒரு சாம்பார். சாம்பார்லாம் வந்து இந்த காய்கள் தான் அதிகமாக இருக்கும். சரி, அவர் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார், பார்ப்போம். நமக்கு இன்னும் வரல, காலியாக தான் இருக்குது. வந்துருச்சு வந்துருச்சு, நமக்கு வந்துருச்சு. நான் வந்து செட் தோசை சொன்னேன். சரி, டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்குமான்னு பார்த்தேன், ஒன்றும் இல்லை, அதே தான் 3 சட்னி. சாப்பிட்டு பார்ப்போம். தோசை பிடிக்காம இருந்தால் அதே நல்லா தான் இருக்கும் நமக்கு. பார்க்கலாம். சில நெய் வாடை வராது. தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முதல்ல தேங்காய் சட்னி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தேங்காய் சட்னி பரவாயில்ல. அடுத்தது ஒரு சின்ன சட்னி வச்சுருக்காங்க. இது என்னது? இது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. சாம்பாரையும் எப்படி பார்த்துருவோம், சாம்பார் என்ன சொல்லுதுன்ட்டு. சாம்பார் பொடி வாடை சூப்பராக இருக்குது. அதாவது அந்த சாம்பாரினுடைய ஸ்மெல் நல்லாயிருக்கு. Sambar okay, first class. Okay, வடையெல்லாம் வாங்கலை, சும்மா இது சிம்பிளாக தோசை மட்டும் வாங்கியிருக்கேன். அடுத்தது ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணி போக வேண்டியதான். சரி, பார்ப்போம்.
ஹோட்டல் உள்ள கூட்டத்தை பாருங்கள். ஹோட்டலுமே நல்லா உள்ளே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக டிசைன் எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க.
நண்பர்களே, சாப்பிட்டாச்சு.
சாப்பாடு வந்து ஆவரேஜாக இருக்குது. நண்பர்கிட்ட கேட்டேன் உங்களுக்கு எப்படி இருக்குது, அவரும் இன்னைக்கு தான் புதுசாக சாப்பிட்றாரு, எப்படி இருக்குன்னு கேட்டேன். அவர் வந்து இல்லை நீங்கள் 100க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார் ஒரு 50 மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். 50ங்கிறது பரவாயில்லாத மார்க் தான், பாஸ் மார்க் தான், அதனால் பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம். சரி ஓகே, இப்போ நம்ம அடுத்தது கார் அங்கே கிடக்கலாம், அதை எடுத்துகிட்டு அப்புறம் அவர் எங்கே போகிறாருன்னு தெரியலை, பார்ப்போம். நம்ம ஏதாவது ஒரு மெட்ரோ பிடிச்சாவது இடத்துக்கு போயிட வேண்டியதான். வேலை இல்லாட்டா வரட்டும், வேலை இருந்தால் போட்டும். நமக்கு வந்து இங்கே மெட்ரோ இருக்குது, பஸ் இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஒரு சில இடங்கள்ல தான் வந்து அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். நான் நிறைய இடங்கள்ல இப்போ சவுதியில் வந்து இந்த மாதிரி பஸ்ஸு மெட்ரோ இருக்கிறதுனால நமக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. காரணம் வந்து இது வந்து இங்கே வந்து இவங்க வந்து பெனிஃபிட்டை வச்சு இதெல்லாம் ரன் பண்ணலை, இது வந்து மக்களுக்கு ஒரு சேவையாக நினச்சி இது போகுது. இப்போ நானே வந்து நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன், நான் சிங்கிளாக தான் இருப்பேன், டபுள் டெக்கர் பஸ்ஸில் போவேன். ஏன் ஒருத்தனுக்காக வேண்டி பஸ்ஸு போகும், அதனால் அங்கே பெட்ரோல் போகுது, அதுக்கு ஒரு டிரைவரு, அது பஸ் செலவு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இது வந்து டயத்துக்கு கரெக்டாக ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும் பஸ்ஸு வந்துடும், ட்ரெயின் வந்துடும், நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சரி வாங்க, அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
பத்தா வந்தாச்சு. நண்பர் வந்து எனக்கு இன்னும் நேரம் இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்கு, அதனால் நான் உங்களை பத்தாலே கொண்டு ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியிலே வந்தாச்சு. நான் இல்லைன்னா நமக்கு வந்து 4 ரியால் செலவழித்து வரணும், அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட ஆகலாம். இது பார்த்திங்கன்னா பத்தாவில் வந்து கமர்ஷியல் பில்டிங், பத்தா கமர்ஷியல் பில்டிங்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பில்டிங் தான் இது. இது சுற்றி ஃபுல்லாகவுமே வந்து கடைகள் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாலம், இரும்பு பாலம், அதுக்கு மேலே நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தால இதே மாதிரி ஒரு இரும்பு பாலம் வரும், அது வந்து ரெண்டாவது பாலம். இப்போ பாலத்துலேருந்து இறங்கியாச்சு. இறங்கி இப்போ இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லூலு சூப்பர் மார்க்கெட் வரும். இது உள்ளே தான் வந்து எனக்கு முன்னாடி நான் சிம் கார்டு வாங்கினேன். இது உள்ளே வந்து எல்லா கம்பெனி சிம் கார்டும் கிடைக்கும், உங்களுக்கு ஆஃபர்லேயும் கிடைக்கும். இதில்
நம்ம நண்பர் வந்து இங்கேயே இறக்கி விட்டார். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மைதானம் இருக்குது. இது வந்து பத்தா தான். பத்தாலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் நடந்து வரணும். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் ரீட்டைல். இங்கே வந்து பொருளெல்லாம் கம்மியாக கிடைக்கும். ஏற்கனவே நான் ஒரு தடவை பார்த்துட்டு போனேன். அதனால் அன்னைக்கு போய் விழாவரியாக பார்த்துருவோம். இங்கே வந்து ஈவினிங் டயத்தில் சரியான ரஷ்ஷாக இருக்கும், வண்டி வர முடியாது, போக முடியாது. இங்கே பார்த்தோன்னா இப்போவுமே வந்து சரியான கூட்டமாக இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன ஐட்டங்கள் என்ன ரேட்டில் போட்டிருக்காங்க. இங்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட்டு, அப்புறம் சாக்லேட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறைய கிடைக்கும். பார்க்கலாம் உள்ளே போய்.
பாருங்கள் எவ்வளோ ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாக்லேட்டு, பிஸ்கட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கும். எப்படின்னா இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பிஸ்கட் இருக்குது, ஏன்னா எம்சிவிட்டிஸ் இருக்குல்ல, இது வந்து 400 கிராம், இது 250 கிராம். எங்கே போட்டிருக்கு அளவு என்ன போட்டிருக்கு பாருங்க, 250 கிராம் இது. ஏன்னா எக்ஸ்பைரி பாருங்கள், 10வது மாதம் வரைக்கும் இருக்குது, 2025. ஆமாம், இது 400 கிராம் இருக்குது பாருங்கள். 400 கிராம் வந்து 6 ரியால், 6 ரியால் தான் வருது. இதே நம்ம வேறு கடையில் வாங்க போனோம்னா 16 ரியால் போடுவாங்க. இதில் ஒரு லென்த்தாக 400 கிராம் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும். அந்த பாக்கெட்டு எங்கே இருக்குது பார்ப்போம். நான் இப்போ இது எவ்வளோன்னு கேட்போமா, இது எவ்வளோன்னு கேட்போம் முதல்ல. இது 250 கிராம். இந்த நீங்கள் வேணால் இந்த 250 கிராம் பிஸ்கட்டு எவ்வளோன்னு நீங்கள் கடையில் கேட்டால் தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு இது எவ்வளோன்னு நான் கேட்குறேன். இது எவ்வளோ தெரியுமா? அதாவது 3 பாக்கெட் வந்து 10 ரியால். 3 பாக்கெட்டு. அப்போ ஒன்று வந்து 3.50 வருது. ஏன்னா 3.50 கிட்ட, 3.33, 3.50 வருது. இது நம்ம வந்து இன்னொரு கடையிலையும் நான் வெளியில் ஒரு சாதாரண கடையில் இது எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத அதையும் நான் உங்களுக்கு வித்தியாசம் நான் காமிக்கிறேன். இந்த அல்மராய் பால் பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு, 1 லிட்ரு வந்து எவ்வளோ? 4.50 அவ்வளோதான் போட்டிருக்காங்க. வெளியில் வந்து 6 ரியால். சவுதியில் ஃபேமஸ் காப்பி தூள் அப்புறங்க 15 ரியால். இந்த இது டப்பா, இந்த பாட்டில் எக்ஸ்பைரி பாருங்கள், 2027 வரைக்கும் இருக்குது. எவ்வளோ? 200 கிராம். 200 கிராம் 15 ரியால் தராங்க. இது ஃபேமஸ். இது கிளாசிக் காஃபி மைல்டு. இது கிளாசிக் காஃபி விலை கம்மி. இது 750 கிராம். எனது நியூட்டெல்லா. இது எவ்வளோ போட்டிருக்கு பாருங்க, 25 ரியால் போட்டிருக்கு. 25 ரியால். நீங்கள் வந்து ஊருக்கு போகிற ஆளாக இருந்தால் இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தில் இங்கே பொருட்கள் வாங்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இங்கேயும் மற்ற கடைகளுக்கும் நான் ஏற்கனவே வித்தியாசம் பார்த்துட்டேன். அந்த பிஸ்கட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 250 கிராம் பிஸ்கட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 10 ரியாலுக்கு 3 பாக்கெட் தராங்களா. இதே வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டு 10 ரியால் 50 ஹலாலா. உங்களால் நம்ப முடியுதா? அதேமாதிரி அந்த நியூட்டெல்லா கிரீம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சாக்லேட் கிரீம்லாம் உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் இங்கே வாங்குறதுக்கும் வெளியில் நம்ம வாங்குறதுக்கும் 10 ரியால் வித்தியாசம் வரும். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு இந்த சாக்லேட்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து 22 + 2. இது வந்து இந்த பவுண்டி சாக்லேட்டு, இதெல்லாம் வந்து கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 14 ரியால் தான். 14 ரியாலுக்கு உங்களுக்கு வந்து 400 கிராம். நீங்கள் இதை வந்து நீங்கள் ஒரு சாதாரண கடையில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோக்கு விற்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சிடும். பெரும்பாலும் வந்து இங்கே உள்ள கடைகளில் வந்து அரபிக்காரங்க ஐட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் நமக்குள்ள ஐட்டங்களும் சாக்லேட்டு மற்ற விஷயங்களும் நிறைய இருக்குது.
இதான் வந்து பார்க்கு. இந்த ஓரத்தில் தான் வந்து கடைகள்லாம் இருக்குது. அதாவது கொஞ்சம் முன்னாடி. இப்போ நம்ம வந்து பத்தாக்கு போகிறோம். பத்தாக்கு போகிற ரோடு இதான். பத்தாவில் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த உயரமான பில்டிங் இருக்குது பாருங்கள், இதான் ஹால்தியா பில்டிங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பில்டிங்கு இந்த ரோட்டில் தான் முன்னாடி மெட்ரோ இருக்குது, பத்தாவுனுடைய மெட்ரோ இருக்குது. ஏன்னா பத்தாவுனுடைய மெட்ரோ நேராக போனோம்னா பத்தாவுனுடைய இரும்பு பாலம் நடுப்பகுதி வந்துடும் இதில். ஆமாம், இதான் வந்து பத்தா மெட்ரோ. அந்த முன்னாடி தெரியுது பாருங்க இரும்பு பாலம். ஆமாம், இதுதான் வந்து பத்தாவுனுடைய நடுப்பகுதி. அப்புறம் இந்த நம்ம பில்டிங்க்கு இந்த பக்கம் வந்துட்டோம் இப்போ. ஆமாம், நம்ம அந்த சைடு தான் இப்போ போகணும். இதுதான் பத்தாவுனுடைய ஸ்டேஷன். இங்கே இறங்கி அந்த பக்கம் தான் போகணும். பாருங்க, நான் வந்து நேராக திரும்பாமல் நேராக ஒரே ரோட்டில் தான் வரேன். பத்தாவனுடைய இரும்பு பாலம் வந்துருச்சு. ஏன்னா ஆமாம், இந்த பக்கம் பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பக்கம் போனால் லூலு, இந்த சைடில் 5 ரியால் கடை, அது இது எல்லாம் இருக்குது.